நம்மளுடைய கண்ணாமூச்சி ஏனடா அந்த கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். மாதங்கியின் தோழி அனிதா அவளின் திருமணத்துக்கு அழைக்க வந்திருந்தாள். அனிதாவும் மாதங்கியும் ஒன்றாம் வகுப்புலேருந்து நெருங்கிய தோழிகள். மாதங்கி திருமணத்தின் போது கூடவே இருந்தாள் மூன்று நாட்களும். ஏய், நான் உன் கல்யாணத்தின் போது கூடவே இருந்தேன். அடுத்த வாரம் என் கல்யாணம். நீ உன் கணவரோட கண்டிப்பாக வந்து மூணு நாள் என்னோட தங்கிடணும், சரியா? நூறு முறை அழைச்சிட்டேன். சதீஷையும் வருந்தி அழைத்தான். மூணு நாள் வந்து தங்க முடியா முடியுமான்னு தெரியல. அனி, நிச்சயம் மூணு வேளை வந்துடுறேன் என்று மாதங்கி வாக்கு கொடுத்திருந்தாள். ஓரக்கண்ணால் கணவனை பார்த்தபடி அன்று இரவு தயங்கி தயங்கி சதீஷிடம் நினைவுபடுத்தினான். எங்கே வேணும்னாலும் போ, என்கிட்ட வந்து ஏன் சொல்கிற? அவளுக்கு என்னமோ போல இருந்துச்சு. இல்லை, நாம் ரெண்டு பேருமே போகணும். அவன் மறுத்து ஏதோ சொல்ல வந்து நிறுத்தி கொண்டான். என்னைக்கு கல்யாணம்? வெள்ளிக்கிழமை, வியாழன் மாப்பிள்ளை அழைப்பு. மூணு வேளையும் நாம் போகணும். சரி, வெள்ளிக்கிழமை. முதன் முதலாக சதீஷோட வெளியே போக போகும் பூரிப்பு அவளுக்கு. பார்த்து பார்த்து அலங்கரித்து கொண்டாள். நேரம் ஓடியது. ஆறு, ஏழு, எட்டு, எட்டரை. மாதங்கி உள்ளுக்குள்ளும் வாசலுமாய் அலைந்தாள். அவன் வரவே இல்லை. ஒன்பதரை மணி சாவகாசமாய் வந்தான் சதீஷ். மாதங்கிக்கு ஏமாற்றம் நெஞ்சை அடைத்தது. வெளியே காட்டிக்கொள்ளாமல் அவன் பின்னாலே உள்ளறைக்கு சென்றாள். அவன் ஒரு சார் சாரி சொல்லுவான் என்று எதிர்பார்த்தாள். அவனோ அவளை பொருட்படுத்தாமல் லுங்கிக்கு மாறி முகம் கழுவ போனான். வெளியே வந்தவனிடம் மெல்ல கேட்டாள், கல்யாணத்துக்கு போகிறோம்னு நினச்சி ஒன்றும் சமைக்கலை. ஏன் நீயும் நானும் கல்யாணத்துக்கு போனால் எங்கள் அம்மா பட்டினி கிடப்பாளா? இதென்ன குதர்க்கம்? அவள் வாயடைத்து போனாள். பின் மெல்ல, இல்லை, அவங்க தோசை வார்த்துக்கிறதா சொன்னாங்க, நானே ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போ நமக்கு ஊற்றவா? நான் சாப்பிட்டாச்சு, முகத்தில் அரைஞ்சாறு போல சொன்னான். அவள் இன்னும் அலங்கார பூசை பூசதையாகவே நின்றாள். அது அவன் மனதில் துளியும் பதிந்ததாய் தெரியவில்லை. ஆசையாய் ஒரு பார்வை இல்லை. ஐயோ பாவம், திருமணத்துக்கு அழைத்து போகவில்லையே என்ற ஆதங்கம் இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்து பின் அவளாகவே மெல்ல கேட்டாள், நாளை காலை கல்யாணத்துக்காவது போகலாமா? ஓ, தாராளமா, எப்போ வேணும்னாலும் நீ போய்க்கலாம். நீங்கள் கூட வரமாட்டாங்க. வர வேண்டாமா? எதுக்கு வரணும்? என் கணவர் என் கூட வரணும்னு நான் விரும்பக்கூடாதா? உன் கணவரா? ம், நான் விரும்பி அந்த பதவியை ஏற்றுக்கலையே. சரி, அது நமக்குள்ள. என்னை தண்டிக்க உங்களுக்கு உரிமை இருக்குது. என் தோழி என்ன பாவம் பண்ணுனா? நானும் அவளும் ரொம்ப இணை பிரியாத தோழிகள். இப்படி கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு பேசியபடியே அவனை பார்த்தவள் அவன் பார்வை வீச்சில் அப்படியே பேச்சை நிறுத்தினாள். எப்படி இப்படி இணை பிரியாத தோழிகள் வாக்கு கொடுத்தோம். பேஷ் பேஷ். நானும் ஸ்ரீதரும் கூட தான் இணை பிரியாத தோழர்கள். உன்னை அவனுக்கு மணம் முடிக்கிறதா நானும் வாக்கு கொடுத்தேன். என்னாச்சு? இதுக்கே இப்படி துடிக்கிறியே? என் நண்பன் மனசு எப்படி வேதனைப்பட்டிருக்கும். உன் சந்தோஷம் மட்டும்தான் பிரதானமாக நினைக்கிற. உனக்கு மற்றவங்க மனசை பற்றி என்ன தெரியும்? முறைத்து விட்டு திரும்பி படுத்தான். தூங்கி போனான். சாப்பிடாமல் அப்படியே படுத்த மாதங்கி இரவு முழுவதும் தூங்காமல் தவித்தாள். மகனுக்கும் மருமகளுக்கும் ஊடல் என்பதை யூகித்த காவேரி அம்மாள் கொஞ்சம் விட்டு பிடிப்போம் என்று ஓரிரு மாதம் பொறுத்து பார்த்தார். ஆனால் அவர்கள் எலியும் பூனையுமாய் கண்ணாமூச்சி ஆடுவதை காண மேலும் சகிக்கவில்லை அவருக்கு. அதனால் மகனிடம் அறிக்கை ஆரம்பித்தார். இது என்னடா இது, புதுசாக கல்யாணமான ஜோடி மாதிரியே ரெண்டு பேரும் இருக்கீங்க. ஒரு பீச்சு ஒரு சினிமான்னு கூட எங்கேயும் போகாமல். இருக்கட்டும் அத்தை, எனக்கும் பரீட்சை வருவது வரதில்ல. அதுக்காக ஒரு மூணு மணி நேரம் சினிமா பார்த்தா ஒன்றும் குடிமொழிகிடாது. இன்றைக்கி அவனும் ஊரில் இருக்கான். காலேஜ் விட்டு வந்தோடனே பசங்க படம் பாடம் அது இதுன்னு உட்காராமல் சினிமா போயிட்டு வாங்க. காவேரி அம்மாளின் பிடுங்கல் தாங்காமல் சதீஷ் முதலில் அரை மனதாய் கிளம்பினான். நம்ம பொண்ணை அவங்க வீட்டில் எப்படி நல்லா வச்சுருக்காங்க. அந்த வீட்டு பொண்ணை ஒரு சினிமாவுக்கு கூட நீ கூட்டி போகலைன்னா எப்படிடா என்ற வரி அவனை அசத்தது. மாமியாரை மனதார வாழ்த்தி கொண்டு சந்தோஷமாய் கிளம்பினாள் மாதங்கி. துறவு வாழ்க்கை போல் அவனை நெருங்காமல் வாழ்ந்தாலும் அவளும் ஆசையும் பாசமும் உள்ள ஒரு சின்ன பெண்தானே. சதீஷுக்கே சின்ன குதூகலம் எழுந்தது. என்னதான் வெறுப்பில் மனம் முடித்தாலும் இளம் மனைவியோடு வெளியே கிளம்பியது உல்லாசத்தை தந்தது. அவனுக்கு மட்டும் மனைவியோடு சந்தோஷமாய் வாழும் வாழ்வு விருப்பம் இல்லையா என்ன? அவன் நனவில் எத்தனை கனவுகள் கண்டிருப்பான். மாதங்கியின் பிடிவாதத்தால் எல்லாம் கலைந்தது. அவளை பார்க்கும் போதே ஒரு இறுக்கம் மனதை கவ்வியது. இவள் ஸ்ரீதரின் காதலி என்று மனதில் முதன் முதலாய் பதிந்த பிம்பம் மாறாமல் பிடிவாதமாய் அடிவானதில் அழுந்தியது. ஏ பெண்ணே, நீயும் வதைப்பட்டு என்னையும் வதைக்கிறாய் என்ற அவன் மௌன அருள் அவனை வீழ்த்தியதாய் இருந்தது.
அந்த இறுக்கத்தில் மூச்சு திணறி மாய்ந்து விடுவேனோ என்ற அச்சம் வலுத்த போதுதான் சின்ன சாளரம் வழியே வீசும் மெல்லிய காற்றாய் அம்மா ஏற்பாடு செய்ய இந்த சினிமா நிகழ்ச்சி அமைந்தது. பூக்கடையின் முன் வண்டியை நிறுத்தினான். அவளுக்கு என்ன பூ பிடிக்கும் தெரியாது. பத்து ரூபாயை அவளிடம் நீட்டி பூ வாங்கிக்கோ என்றான். அவளுக்கு உலகமே தன் கைக்குள் வந்தது போல் இருந்தது. ஆசையாய் மல்லிகை வாங்கி தலை நிறைய வைத்து கொண்டாள். சற்று தாமதமாய் கிளம்பியிருந்ததால் எந்த படம் என்று முடிவெடுக்காமல் கிளம்பியிருந்தார்கள். அருகில் இருந்த தியேட்டரில் என்னம்மா கண்ணு படம் ஓடியது. அதற்கு போகலாமா என்று அவன் கேட்டவுடனேயே ஏதோ ஐநா சபையில் இந்தியாவின் கருத்தை கேட்டது போல மகிழ்ந்து போய் தலையாட்டினாள். பாவம், அந்த படத்தின் கதை மட்டும் தெரிந்திருந்தால் இப்படி மகிழ்ந்திருக்க மாட்டாளே. படம் இடைவேளை வரை ஒன்றும் வித்தியாசமாய் தெரியவில்லை. லேசாய் நகர்ந்து உட்காரும்போது அவன் தோள் இடித்ததும் கை வைக்கும் கட்டையில் கை மேல் அவன் கைப்பட்டதுமே அவளுக்கு சொர்க்கமாய் இருந்தது. இடைவேளையில் அவள் விருப்பம் கேட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தான். படம் முடியும் தருவாயில்தான் வந்தது வேட்டு. நண்பனின் காதலி தேவயானிக்கு சந்தர்ப்பம் காரணமாய் அடைக்கலம் கொடுக்கிறார் சத்யராஜ். நண்பன் காதலிக்கு துரோகம் செய்துவிட்டு வேறு பெண்ணிடத்து பெண்ணை மணந்து விடுகிறான். தேவயானி சத்யராஜை மணப்பதென்று முடிவெடுக்க அவன் உங்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம், ஆனால் நான் நட்புக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று வசனம் பேசி தேவயானியை வேறொருவருக்கு மணம் பேசிவிடுகிறார் சத்யராஜ். மாதங்கி சாதாரணமாய் பார்த்திருந்தால் கிளைமாக்ஸ் சூப்பர் என்று சொல்லியிருப்பாள். ஆனால் இப்போதோ நொந்து போனாள். கிளம்பியது முதல் புன்னகையோடு இருந்த சதீஷின் முகம் சிறுத்து போய் இறுகியது. விருட்டென்று கிளம்பிவிட்டான். அவன் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவன் பின்னாலே ஓடினாள். இளகிய ஐஸ் தண்ணீர் மீண்டும் ஃப்ரிட்ஜில் வைத்தால் இறுகிவிடுவது போல கசிந்த அவன் மனம் பாறையாய் இறுகியது. கோடை முடிந்து மெல்லிய சாரல் கட்டியும் கூட மழைக்காலம் தொடங்கிவிட்டது. முரளிக்கு பெங்களூர் பக்கம் மாற்றலாகிவிட சுபாவுடன் அங்கேயே குடிபெயர்ந்தான். ஊருக்கு போன மான மறு மாதமே சுபா தாயாகப் போகும் இனிய செய்தி தாங்கி கடிதம் வந்தது. காவேரி அம்மாளுக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. மைசூர்பாகையும் அல்வாவையும் கிளறி எடுத்துக்கொண்டு சம்மந்தி வீட்டுக்கு ஓடினாள். மாதங்கியும் மாமியாருடன் அம்மாவை பார்க்க போனாள். சம்மந்தி அம்மா, நாம பாட்டியாக போகிறோம் என்று கலாவதியை கட்டிப்பிடித்து கொண்டாள். கலாவதி சந்தோஷமாய் மகளை பார்த்தாள். நீயுமாடி கண்ணு என்றாள். ம், நம்ம பாட்டியாக்குறதுல முந்திக்கிட்டது என் பொண்ணுல. மாதங்கிக்கு சாமர்த்தியம் போதலை. படிப்பு படிப்புன்னு ஓடினான். சரி, அது முடியட்டும்னு காத்திருந்தேன். இப்போ என்னடானா அவன் ஒரு பக்கம் வேலை, சமூக சேவைன்னு ஓடுறான். இவ ஒரு பக்கம் சமூக சேவைன்னு ஓடுறா. கல்யாணமாகி ஆறு மாதம் ஓடிப்போச்சு. நானும் நல்ல செய்திக்கு காத்திருந்தேன். எங்கே உங்கள் மகக்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க குறைபடும் குரலில் நீட்டி முழக்கினார். மாதங்கி தலையை குனிந்து கொண்டாள். கலாவதிக்கு கொஞ்சம் சுருக்கென்று தெரித்தது. ஊனமான இந்த அம்மாளின் மகளை மணமகளாய் ஏற்று நல்ல விதமாய் நடத்துகிறோம். அப்படி இருக்க இந்தம்மா தன் மகளை குறை கூறுவதாவது, அதுவும் திருமணமாகி ஆறு மாதத்துக்குள் தாயாகவில்லை என்று யாராவது ஏசுவார்களா? பதிலடி கொடுக்காமல் விடுவதாவது? சிரித்தபடி மெல்ல கலாவதி, என்ன செய்ய, என் மகன் முந்திக்கிட்டான், உங்கள் மகன் கொஞ்சம் மெதுவாக பார்த்துக்கலாம்னு இருக்காரு போல. நீங்களும் உங்கள் மகன்கிட்ட சொல்லுங்க. சரி, டிஃபன் சாப்பிடலாம் வாங்க என்று வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றியது போல கூறினார். காவேரி அம்மாளின் முகம் விழுந்து விழுந்து போனது. தான் சுருக்கென்று பேசும் வார்த்தைகள் மனதில் நிற்பதில்லையே, ஆனால் எதிராளி பேசுவது மனதில் ஆறாத வடுவாய் நின்று விடுகின்றனவே. காவேரி அம்மாளுக்கும் அப்படித்தான் இருந்தது. தான் மாதங்கியை முதலில் குறை கூறினோம் என்று மனதில் நிற்கவில்லை. மாறாக கலாவதி தன் மகள் மீது குறை கூறுவது போல சொன்னது அவரை பாதித்தது. அதன் எதிரொலியாய் மாதங்கி வார்த்தைகளால் சாடத் தொடங்கினார். அவள் அனாதை குழந்தைகள் இல்லத்திற்கு சேவை செய்ய என்று கிளம்பினாள். போ போ, வீட்டில் என்ன குழந்தையா குட்டியா, அங்கேயாவது போய் நாலு குழந்தைய பாரு என்றுதான் அந்த குடும்பத்தினர் அந்த குடுப்பனை இல்லையே என்பார். முதியோர் இல்லத்துக்கு கிளம்பினா போய் அந்த கிழங்கையாவது கிழங்களையாவது திருப்திப்படுத்து, என்னை பற்றி என்ன உனக்கு அக்கறை என்பார். அதுவும் சுபாவிடமிருந்து வாந்தி தலைச்சுற்றல் என்று ஏதாவது கடிதம் வந்துவிட்டால் போதும், அந்த பொண்ணு பாவம் அங்கே தவிக்குது, இங்கே வீட்டை கவனிக்காமல் சமூக சேவைன்னு ஊர் சுற்றுறவங்களுக்காக வீட்டை காத்து கிடக்க வேண்டியிருக்கு என்று புலம்ப தொடங்கி விடுவார். இத்தனைக்கும் மாதங்கி வேலையெல்லாம் முடிந்து விட்டுத்தான் எங்கும் கிளம்புவாள் முடித்து விட்டு தான் கிளம்புவாள். அதே போல் சுபாவும் தனக்கு அங்கே வேலைக்கும் சமையலுக்கும் நல்ல ஆட்கள் கிடைக்காதிருப்பதால் கிடைத்திருப்பதால் அம்மா அவசரப்பட்டு அங்கே வர வேண்டாம் என எழுதியிருந்தார். நாளுக்கு நாள் மாதங்கியை வார்த்தையால் வதைப்பது அதிகரித்தது. முதல்ல சதீஷ் காது வர இது சொல்லலை. ஆனால் போக போக அம்மாவின் புலம்பல் அவன் கவனத்திற்கு வரத் தொடங்கியது. மாதங்கியோடு சேர்ந்த அம்மாவின் மேலும் எரிச்சல் எழுந்தது சதீஷுக்கு. அம்மா மாதங்கியை வார்த்தையால் வறுக்கும் போதெல்லாம் சற்றே மனம் நெகிழ்ந்தாலும் தன்னையும் தன் நண்பனையும் வருத்திய மாதங்கிக்கு இது தேவைதான் என்று மனம் குதூகலிக்கத்தான் செய்தது. மாதங்கியோ துடித்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. கொண்டவன் தூற்றினால் கூரையும் அல்லவா தூற்றும். கணவன் ஆதரவு இல்லாத பெண்களுக்கு இந்த வீட்டு வேலைக்காரி கூட மரியாதை தரமாட்டாளே. மகன் வாய் மூடி இருப்பது காவேரி அம்மாளுக்கு சௌகரியமாய் போய்விட்டது. இவளை எது சொன்னாலும் செய்தாலும் கேட்பார் கிடையாது என்ற முடிவிற்கு வந்தார். சொல்லால் முதலில் வருத்தியவர் சின்ன சின்னதாய் மகன் அறியாவண்ணம் இடிப்பது குட்டுவது என்று கை ஓங்கினார். அடுத்தவர் துன்பம் கண்டே பொறுக்காத மாதங்கி மாமியாரின் செய்கையால் அதிர்ந்து துவண்டு போனாள்.
ஆதரவு தராத கணவனிடமோ சொல்லி அழ முடியும்? சொன்னால்தான் நம்புவானா? ஏதோ எங்கம்மா உன்னை ரெண்டு வார்த்தை பேசிடுறாங்க, அதுக்காக அதீதமாக அவங்க மேலே பழி சுமத்தாதே, இப்படித்தானே சொல்லுவான். மனைவியிடம் அன்பாய் இருக்கும் பல கணவர்கள் கூட அம்மாவா மனைவியா என்று வரும்போது அம்மா பக்கம்தானே அது நியாயமில்லாத போதும் பேசுவார்கள். அதுபோலத்தான் இருந்தது. சதீஷ் தன்னிடம் அன்பாகத்தான் இருக்கிறார். ஆனால் அம்மா பக்கம் உலக வழக்கப்படி பரிந்து பேசுகிறார் என்று எடுத்துக்கொள்வோமே என்று தன்னைத்தானே ஏமாற்றிக் கொண்டாள் பேதை பெண். காவேரி அம்மாளை விரதம் வேண்டுதல் என்ற பெயரில் அவளை பல நாட்கள் பட்டினி கிடக்க வைத்தார். கோவில் கோவிலாய் அடிப்பிரதர்சனம் அங்கப்பிரசனம் செய்ய வைத்தார். கடவுளே மனம் இறங்கினாலும் கணவன் மனம் இறங்காதவரை எப்படி பிள்ளை வரம் கிடைக்கும்? சொல்லவும் முடியாமல் விழுங்கவும் வழி இல்லாமல் தவித்தபடி எல்லாவற்றையும் தாங்க பழகினாள் மாதங்கி. சீமந்தம் வளைகாப்பு யாராவது தெரிந்தவர் நடத்தினால் போதும், மறுமனை அடுக்கிக்க என் மருமகள் வந்துடுவா என்று அழைத்து போய்விடுவார். ஏதோ திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பிறக்காதது போலும் அதற்கு இவளே பொறுப்பு என்பது போலும் பலரது பார்வைகள் இவளை துளைக்க மாதங்கி கூசி போவாள். போதாத குறைக்கு காவேரி அம்மாள் வேறு இன்னும் குழந்தை பிறக்கலை, அவ கல்யாணமான மறு மாதமே வயத்தை சாய்ச்சிக்கிட்டு வந்துடுறாங்க, இவளுக்கு எங்கே அந்த சாமர்த்தியமோ கொடுப்பனையோ கிடையவே கிடையாது என்று சபை என்றும் பாராமல் பெரிய குரலில் பேசுவார். கூடவே பெருமை, எங்கள் சுபா முழுகாமல் இருக்கா தெரியுமா என்பார். சதீஷை நேசித்ததை தவிர தான் என்ன செய்தோம், என்ன செய்தேன், இது பாவமா, எதற்கு இப்படி ஒரு தண்டனை எனக்கு என்று அந்த இரவு முழுவதும் அழுது கரைவாள் மாதங்கி. ஒரு சின்ன செடி கூட வாடக்கூடாதுன்னு கவனமாய் இருந்த மென்னுள்ளம் படைத்த மாதங்கியின் உள்ளமோ காய்ந்த சருகை விட கேவலமாய் வாடி கிடந்தது. காவேரி அம்மாளின் அண்ணன் மகனுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. உறவினர் என்ற முறையில் மாதங்கி மாமியாரிடம் சென்றிருந்தார். குழந்தையை அள்ளி எடுத்து கொஞ்சிய காவேரி அம்மாள் அண்ணன் மகளை அழைத்தார். அண்ணன் மகள் ரத்னாவோ வெண்பற்களை காட்டி சிரித்தபடி, என்னத்த பேரனை பாத்தியா, என்ன சொல்கிறான் என்று கேட்டபடி குழந்தையை பெற்று பெற்றுக்கொண்டார். குழந்தை என்றவுடன் யாருக்கும் ஏற்படும் இயல்பான ஆர்வத்தில் மாதங்கி ஆசையாக குழந்தையை பார்க்க ரத்னா குழந்தையை அவளிடம் நீட்டினார். வெடுக்கென்று குழந்தையை இடைப்புகுந்து வாங்கி கொண்ட காவேரி அம்மாள், இதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன், இப்படிப்பட்ட மலடி கையில் எல்லாம் குழந்தைய கொடுத்துடாத, போ போய் சுற்றி போடு குழந்தைக்கு என்றார். ரத்னாவிற்கே ஒரு மாதிரியானது. மாதங்கி கண் கலங்க அங்கிருந்து கிளம்பிவிட்டார். வீட்டிற்கு வந்த மாமியார் தாம் தூம்னு குதிச்ச, என்ன சொல்லிட்டேன் இப்படி பொசுக்குன்னு கிளம்பி வந்துட்டா, ஒரு மட்டு மரியாதை வேணாம், என் மகளுக்கு உன்னோட தான் கல்யாணமாச்சு, அவள் முழுகாமல் இருக்கா, ஒரு பிள்ளையை சுமக்க வக்கு இல்லை, என்ன வெட்டி ரோசம் வேண்டிட்டு இருக்க? மாதங்கி பேசாமல் சத்திய சோதனை புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்றார். கணவனின் பராமுகம் பாராமுகமும் மாமியாரின் படுத்தலையும் மறக்க எண்ணும் அதிகமாய் சமூக சேவையில் ஈடுபட ஆரம்பித்தாள் மாதங்கி. வேலைக்கும் முயற்சி செய்ய நினைத்தாள். அதுபற்றி சதீஷிடம் பேச நேரம் எதிர்பார்த்துக் காத்திருந்தாள். சதீஷ் வழக்கமாகவே அலுவலகம் முடிந்து தான் நடத்தும் சேவை மையத்திற்கோ அதன் மூலம் நடக்கும் சேவை நிகழ்ச்சிக்கோ போய்விட்டு மாலை எட்டு மணிக்கு மேல்தான் வீடு திரும்புவான். திருமணத்துக்குப் பிறகோ ஒன்பது மணிக்கு குறைந்து வீடு திரும்புவதில்லை என்பதில் வினோதமாய் இருந்தான். அன்று என்னமோ அதிசயமாய் ஐந்து மணிக்கே வீடு திரும்பிவிட்டான். அம்மா காபி என்று குரல் கொடுத்துவிட்டு முகம் கழுவி துடைத்து பால்கனியில் நாற்காலி போட்டு உட்கார்ந்து கொண்டான். அருகே சின்ன டூ இன் ஒன்றில் பாடலை ஓட விட்டான். பாட்டை பிறகு கேட்போமா? நன்றி, வணக்கம்.